Hi friends, welcome to Nalini's Kitchen. இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி, புலாவ் ரைஸ், கீ ரைஸ், பிரியாணி, ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். செய்கிறதுமே நம்ம சுலபமாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இந்த மாதிரி கொரு கொருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு சின்ன துண்டு பட்டை, அரை ஸ்பூன் சீரகம், அஞ்சு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி சேர்த்துக்கலாம். மசாலா பொருட்கள்லாம் பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காக அரை ஸ்பூன் உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் முக்கால் பாகம் அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதங்க விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதும் பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி, தக்காளி, பச்சை மிளகாய் விழுதை சேர்த்து நல்லா வதங்க விட்டுக்கலாம். தக்காளியில் இருக்க தண்ணி எல்லாம் நல்லா வதங்கிட்டு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். மசாலாலாம் சேர்த்த பிறகு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா பொருட்கள் சேர்க்கும் பொழுது ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் மசாலா கருகாமல் இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மசாலா நல்லா வதங்கின பிறகு சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் சேர்த்து மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி செமி கிரேவி செய்யும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போன்லெஸ் பீஸாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா முழுக்க நமக்கு சிக்கனில் நல்லா கோட் ஆகிட்டு வந்திருக்கு. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து மிக்சி அலசின தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி அளவு பார்த்துட்டு மறுபடியும் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதும். சிக்கன்லேயே நமக்கு தண்ணி சேர்ந்து வரும். உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். நடுவில் நடுவில் கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. கிரேவியுமே நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், சிக்கனோட ஸ்மெல் தெரியாமல் இருக்கும். கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவி பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.